கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வேத வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரோமர் பத்தாம் அதிகாரம் அதன் பத்தாம் வசனம். நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். பாருங்க, இங்கே ஒரு நபர் எப்படி நீதிமானாக ஒரு விசுவாசியாக மாறுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அதற்கு முந்தின வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்களேன். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அதாவது ரட்சிப்பு ஒரு மனிதனுக்குள்ளே எப்படி நிறைவேறுது அப்படின்னா, எப்படி ஒரு மனிதனை பார்த்து இவன் ஆவிக்குரியவன், இவன் ரட்சிக்கப்பட்டவன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அவன் ஒரு வா ஒரு காரியத்தை செய்யணுமா? என்ன செய்யணுமா? கர்த்தராகிய இயேசுவை தன்னுடைய வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் அப்படின்னு சொல்லி மனசார அவரை நம்பணுமா, விசுவாசிக்கணுமா, அப்பொழுது ரட்சிக்கப்படுவாங்கன்னு சொல்லி அதை தான் நம்ம இங்கே வாசிக்கிறோம். நம்ம நீதிமானாக மாறும்படி, அது வரைக்கும் நம்ம நீதிமான் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட முடியாது. யார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்த விசுவாசம் தங்களுக்குள்ள வந்தவர்களாய் அதை அறிக்கை செய்கிறார்களோ அவர்களைத்தான் பரலோகம் யாருன்னு பார்க்குதுன்னா நீதிமான்கள் என்று பார்க்கிறது. மற்றபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் பூமியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்லவர்கள் நிறைய நல்லவர்கள் காணப்படுவாங்க. எந்த குற்றங்களும் செய்யாமல் நல்ல நன்மையான காரியங்களை செய்து தங்கள் ஓட்டத்தை ஓடுகிற அநேகர் இருப்பாங்க. அவர்களை சன்மார்க்கர் என்று அழைக்கலாம். ஆனால் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகிறவங்க யார் அப்படின்னா இந்த நீதி உண்டாகணும். எப்படி உண்டாகும்? இருதயத்தில் விசுவாசிக்கணும். எதை விசுவாசிக்கணும்? கர்த்தராகிய இயேசு, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த பூமிக்கு வந்தார், எனக்காக உயிரை கொடுத்தாரு, என்ன மறுபடியும் அவர் பரலோகத்துக்கு கூட்டு போக போகிறார், எனக்காக உயிரை கொடுத்த இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணுமா? இருதயத்தில் விசுவாசிக்கணுமா. விசுவாசிக்கும் பொழுது என்ன உண்டாகும்? நீதி உண்டாகும். இதை உங்களுக்கு நான் புரியுற மாதிரி விளக்கப்படுத்த விரும்புகிறேன். பாருங்க, சில சமயங்களில் நம்ம ரட்சிக்கப்பட்ட பின்பு கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது தவறுகள் செய்யும் பொழுது பிசாசு என்ன பண்ணுவான்? சில குற்ற உணர்வுகளை நமக்குள்ளே கொடுப்பான். நம்ம செய்தது தவறு தான், அது நிமித்தம் தேவன் நம்மளை தண்டித்திருப்பார், நம்மை திருத்தி இருப்பார், அடித்திருப்பார், சில காரியங்கள் நடந்திருக்கும்.
ஆனாலும் கூட அவன் என்ன பண்ணுவான்னா, நீ தப்பு பண்ணிட்ட பார்த்தியா, நீ இனிமே ஆண்டவர் உன்கிட்ட பேசவே மாட்டார், இனி நீ ஜெபத்துக்கு போகிறதே வேஸ்ட்டு, இனி நீ ஆண்டவரை நெருங்கவே தேவையில்லை, இப்படி நிறைய தாக்குதல்களை மனதளவில் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். இப்போது அந்த இடத்துல நீங்கள் மறுபடியும் நீதிமானாகத்தான் இருக்கிறீங்க அப்படின்றத எப்படி நீங்கள் அஷ்யூர் பண்ணுவீங்க, எப்படி நீங்கள் அதை உறுதிப்படுத்துவீங்க அப்படின்னா, நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கணும். எதை விசுவாசிக்கணும்? ஆமாம், உண்மை, நான் செஞ்சது தப்பு தான், ஆனால் என் தவறை மன்னிக்கும்படி கிறிஸ்து எனக்காக சிலுவையில் பலியானார். நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்தில் மட்டும் என் தப்பை அவர் மன்னிக்கல, இன்றைக்கும் என் தவறை எனக்காக அவர் மன்னித்து இருக்கிறார், என்னை தேவனோடு கூட சமாதானப்படுத்தி ஒப்புரவாக்கி இருக்கிறார் அப்படின்ற அந்த நம்பிக்கையை நம்ம என்ன பண்ணணும், நம்ம இருதயத்துக்குள்ளே கொண்டு வரணும். அப்போது தேவனுடைய பார்வையில் நம்ம நீதிமான்களாக காணப்படுவோம். அடுத்து ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் இருக்கு இல்லைங்களா? அது என்ன அப்படின்னா, இந்த ரட்சிப்பு அப்படின்ற வார்த்தைக்கு நல்லா புரிகிற மாதிரி ஒரு அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா பாதுகாப்பு. இந்த ரட்சிப்புன்ற வார்த்தை, அந்த சால்வேஷன் அப்படின்ற வேர்ட் வந்து அந்த சேவ், பாதுகாத்தல் அப்படின்ற அந்த வார்த்தையிலேருந்து தான் வருது. அப்போது ரட்சிப்புனா என்ன அர்த்தம்? பாதுகாப்பு, பாதுகாக்கப்படுதல் அப்படின்னு அர்த்தம். எங்கேருந்து பாதுகாக்கப்படுறது? இந்த பிசாசினுடைய அக்னி அஸ்திரங்கள் நம்ம இருதயத்துக்குள்ள அம்பு போல, அவன் ஈட்டியை போல ம மனமடிவாக்குகிற வார்த்தைகளை கொண்டு வந்து போட்டுக்கொண்டே இருக்கிறான் இல்லைங்களா? இதிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படணும்னா, இந்த வார்த்தைகள் உங்களை சேதப்படுத்தக்கூடாதுன்னா, நீங்கள் எதை விசுவாசித்தீங்களோ அதை உங்கள் வாயினால் விசுவாச அறிக்கை செய்யணும். புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு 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 தப்பு செய்துட்டோம், நம்ம மன்னிப்பு கேட்டோம் தேவனிடத்துல, ஆனாலும் சத்துரு நம்ம இருதயத்துக்குள்ளே குற்ற உணர்வை விதைத்து கொண்டே இருக்கிறான். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுங்களா? நீதி உண்டாக, அதாவது நான் பாவி அல்ல, நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன் என்கிறதான அந்த ஒரு விசுவாசம் இருக்கு இல்லையா? அந்த நீதி உண்டாக எதை நீங்கள் நம்பினீங்களோ, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பினீங்களோ, அதை உங்கள் வாயினால் அறிக்கை பண்ணணும். நீங்கள் சொல்லணும், நான் பாவி கிடையாது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக அவருடைய உயிரையே கொடுத்திருக்கிறார், அவருடைய ரத்தத்தினால் நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன், ஆகையால் இனி நான் நீதிமான், இந்த பாவங்கள் என்னை மேற்கொள்ளாது, இந்த பாவத்திற்கான தண்டனையை எனக்காக கிறிஸ்து சிலுவையில் சகிச்சு முடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், வாயினால் அறிக்கை செய்யணும். இப்படி அறிக்கை செய்யும் பொழுது பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான். பாருங்க, இயேசு கிறிஸ்து எப்பொழுது வசனத்தை எடுத்து அதை பயன்படுத்தினாரோ, அதை வாயினால் அறிக்கை செய்தாரோ, அப்பொழுது பிசாசு இயேசுவை விட்டு ஓடி போனான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப நாமும் கூட ரட்சிப்புண்டாக, அதாவது பாதுகாப்பு உண்டாக இந்த பரிசுத்த வேத வசனங்களை, நாம விசுவாசிக்கிற இந்த வசனங்களை எடுத்து வாயினால அறிக்கை செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நமக்கு பாதுகாப்பு உண்டாகும். பாருங்க, நமக்கு எவ்வளோ அற்புதமாக இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்வதற்கான வழியை வேதம் சொல்லி கொடுத்திருக்கிறது. எனவே இனி இருக்கக்கூடிய நாட்களில் குற்ற உணர்வுகளுக்கு நீங்கள் உட்பட வேண்டாம். நம்ம தவறு செய்தால் நிச்சயமாக அது தப்பு தான். தேவன் அது நிமித்தம் மனம் வருந்துகிறார், நம்மை தண்டிக்கிறார், நம்மை திருத்துகிறார். ஆனால் அதே குற்ற உணர்வோட நம்ம தேவனை அதன் பின்பு நெருங்காமல் தூர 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 போகக்கூடாது. மாறாக இந்த வசனத்தை நினைவு கொள்ளுங்க. தவறு செய்யும் பொழுது கர்த்தருக்கு வ வருத்தம் உண்டானாலும் நம்ம மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்மளை மன்னிக்கிற தேவனாகவும் அவர் இருக்கிறார். நம்மளை மன்னித்து மீண்டுமாக நம்மை நீதிமானாக மாற்றி நம்மை காப்பாற்றுகிற நல்ல தகப்பன் நமக்கு உண்டு. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இன்றைக்கும் ஆண்டவரே ராஜா இந்த வார்த்தையை அப்பா நாங்கள் இருதயத்துக்குள்ளே ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா நாங்கள் அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்களாக ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.